டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மேடையின் முன்னே பெருந்திரளாக கூடியிருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தன்மான புலிகளே, இந்த புலிப்படை கூட்டத்தின் ஒப்பற்ற தலைவர் அண்ணன் மாமனிதன் வைகோ அவர்களே, அன்பு தம்பி துரை வைகோ அவர்களே, அன்பு தோழர் su venkatesan அவர்களே, ஆடிட்டர் அர்ஜுனன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கும் திராவிட போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு முதன் முறையா நான் தம்பி துரை வைகோ அவர்களுடைய உரையை நான் இன்னைக்கு தான் முதல் முதலா கேட்கிறேன். அவர் பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்கிச்சு. ஏன்னா நான் முதல் முறையா கேட்கிறேன், வைகோ அண்ணனுடைய மகன் எப்படி பேசுவாரோ. ஏன்னா அது ரொம்ப சிரமமான விஷயம் இல்லையா? வைகோ அண்ணனுக்கு இணையாக பேசுவது என்பது எவ்வளவு சிரமமான விஷயம். எப்பொழுதுமே இந்த மாதிரி மாபெரும் தலைவருடைய புதல்வர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் அண்ணனுக்கு ஈடுகட்டி காட்டிவிட்டார் தம்பி துரை வைகோ அவர்கள். இந்த தன்மான புலிகளுக்கு ஒரு இளம் புலி கிடைத்து விட்டது. ஆகவே நீங்கள் துணிவோடு தைரியத்தோடு இருக்கலாம் என்று நான் உங்கள் முன்னால் இன்று துரை வைகோ அவர்களை என்னுடைய அன்பு தம்பி நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். தோழர் su venkatesan அவர்கள் அடிக்கடி எல்லாரையும் சொல்லுவாங்க, நிரந்தர முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாம் நிரந்தரமாங்க. ஆனா மதுரைக்கு நிரந்தர எம்பி அவர் தான். ஏன்னா எப்படி ஒரு பார்லிமெண்ட்ல எப்படி ஒரு எம்பி இயங்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு முதல் உதாரணம் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதனுடைய வரிசையில் வந்து அண்ணன் வைகோ அவர்கள், இன்று அன்பு தம்பி su venkatesan அவர்கள், நம் துரை வைகோ அவர்கள். இப்படிப்பட்டவங்க பார்லிமெண்ட்ல இருக்கும்போது பேரை கேட்டாலே சும்மா பார்லிமெண்ட் அதிரத்தானே செய்யும். எனக்கு தோழர் திரைக்கலைஞர் ரோகிணி அவர்கள் சொன்னாங்க, போன முறை தேர்தல் பிரச்சாரத்துக்கு நீங்க வேற யாருக்கு வர வேண்டாம், தோழர் su venkatesan அவர்களுக்காவது நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அவருக்கு மட்டும் வந்தா எல்லாருக்கும் போக வேண்டியதா இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். இப்ப யோசிச்சு பார்க்கல, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தொண்டுள்ளம் கொண்ட su venkatesan அவர்களுக்காக பிரச்சாரத்திற்கு வந்தால் வேறு வழி இல்லாமல் மற்றவர்களுக்கும் போக வேண்டியிருந்தால் போய்த்தான் தீர வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட எம்பியை நம்ம இழக்க முடியாது. இப்படிப்பட்ட எம்பி அவர்கள் பாராளுமன்றத்துக்கு தேவை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அண்ணனை வந்து மாமனிதன் அப்படின்னு சொல்றாங்க. அருமையான வார்த்தை, மாமனிதன் வைகோ அவர்கள். மாமனிதன் என்ன? என்னை போன்ற ஒரு சராசரி மனிதன், ஒரு சாமானிய மனிதன் வியந்து பார்க்கிறவன் மாமனிதன். என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. ஒரு மனிதர் 6000 கிலோமீட்டர் மக்களுக்காக நடந்திருக்கிறார், சமத்துவத்திற்காக நடந்திருக்கிறார், சம தர்மத்திற்காக நடந்திருக்கிறார், சமூக நீதிக்காக நடந்திருக்கிறார், கொள்கைக்காக நடந்திருக்கிறார். 82 வயசுல 6000 கிலோமீட்டர் அவருடைய வாழ்நாளில் நடந்திருக்காரு அப்படின்னா, வைரமுத்து சார் கவி பேரரசு பேசிட்டு போயிட்டாரு. அவர் கூட பேஸ் மேக்கர் நடந்தது, சுகர் நடந்தது, இதய துடிப்பு நடந்தது, கொலஸ்ட்ரால் நடந்தது அப்படின்னு நான் பேசலான்னு இருந்த அந்த வார்த்தை அவர் பேசிட்டு போயிட்டாரு. அவர் கூட தியாகம் நடந்தது, அவர் கூட நேர்மை நடந்தது அப்படின்னு பேசலான்ட்டு இருந்த அவர் பேசிட்டாரு. கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொன்னதை நான் அப்படியே வழிமொழிகிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். 1952 காலகட்டங்களில் நான் இப்போ அரசியல் கட்சி மேடைகளுக்கு போயிருக்கிறேன். நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேடைக்கு போவேன், கம்யூனிஸ்ட் கட்சி மேடைகளுக்கு போயிருக்கேன், திராவிட முன்னேற்ற கழக கட்சி மேடைகளுக்கு போயிருக்கேன். முதன்முறையாக ஒரு அரசியல் கட்சி மேடைக்கு நான் போனது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் கட்சி மேடைக்கு தான். சங்கொலி பத்திரிகையினுடைய வெளியீட்டு விழாக்கு நான் போயிருந்தேன். அந்த பெருமையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வைகோ அவர்கள். அப்போ எனக்கு என்னுடைய அன்பு தோழன் மணிவண்ணனுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு எப்படி வந்து சராசரி மக்களுக்கு வந்து சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாம் பெரிய ஹீரோவா தெரிவாங்களோ, சினிமாவில் இருக்கிற எங்களுக்கு பெரிய ஹீரோவா தெரிகிறவர் வந்து வைகோ தான். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நாங்க உதார விடுறது, ஸ்கிரீன்ல உதார விடுறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இல்ல. நாங்க எழுதி கொடுத்த டைலாக் பேசுவோம், ஆக்ரோஷமா பேச தெரியும், கிண்டலா பேச தெரியும், நக்கலா பேச தெரியும். ஒரு 2 நாள் ஜெயிலுக்கு போக சொல்லுங்க, அது வந்துங்க நம்ம போலாங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க. பாவங்க நம்மளை போட்டு படம் எடுக்கிற ப்ரொடியூசருக்கெல்லாம் நஷ்டமா இருக்கு. ப்ரொடியூசர் எல்லாம் வந்து சொல்ல சொல்றான், இல்லை எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க ஒரு மாசம்ட்டு. அப்பவும் போக மாட்டோம். அப்போ நிழல் ஹீரோக்களுக்கு மத்தியில் நிஜ ஹீரோவாக வாழ்ந்தவர் அண்ணன் வைகோ அவர்கள். அதனால்தான் எனக்கு மணிவண்ணனுக்கெல்லாம் அண்ணன் வைகோவை பார்த்தா அப்படி ஒரு வியப்பா இருக்கும். முதன் முறையா நான் அண்ணனை சந்திக்கிறது நண்பர் மணிவண்ணனுடைய ஆபீஸ் அங்க நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல சரவண ஸ்ட்ரீட் அப்படின்ட்டு இருந்தது. அங்க ஒரு இரவு 8 மணி சுமாருக்கு அண்ணன் வைகோ வராரு, நீங்களும் வந்துருங்கன்னு மணிவண்ணன் என்கிட்ட சொன்னாரு. எனக்கு வந்து அப்படியே என் ஹீரோவை நேரில் பாக்கியில் இருக்கிற ஒரு படபடப்பு.
போய் பார்த்து நாங்க அண்ணன் கூட நின்று போட்டோ எடுத்துட்டு, என்ன எங்களுக்கு தெரியுமில்ல, நாங்க வந்து சினிமால வந்து இன்னும் கொஞ்சம் ஜெயிக்கலாம், இன்னும் கொஞ்சம் தோக்கலாம், ஆனா அண்ணன் வைகோவாக ஆக முடியாது. ஏன்னா அதுக்கு வேற மாதிரி நெஞ்சுரம் வேணும். 5 வருடங்களுக்கு மேல சிறையில் இருக்குன்னா என்ன விளையாட்டான காரியங்களா? அப்ப அண்ணனை மணிவண்ணனுடைய ஆபீஸ்ல பார்க்கல, அண்ணன் வந்து ஒப்பற்ற தலைவர் நமது மேதகு பிரபாகரன் அவர்களை போய் சந்திச்ச கதையை சொல்றாரு. நாங்கெல்லாம் அப்படியே ஆணு வாயை பொளந்துட்டு பார்க்குறோம். நான் யோசிச்சு பார்க்குறேன், ஒரு கப்பல்ல பயணம் போகலாம், ஒரு சாதாரண போட்ல இரவு நேரத்துல ரகசியமா எப்படி அந்த துணிச்சல் வந்தது அண்ணனுக்கு, எப்படி அந்த துணிச்சல் வந்ததுன்னு புரியல. அங்க போகையில அந்த கதையெல்லாம் அண்ணன் சொல்றாரு. அங்க தலைவர் பிரபாகரனை சந்திக்க போகையில வேட்டு சத்தம் கேட்டே இருக்குது, டப் டுப் டப் டுப்னு. அது இங்க சினிமாவில் நாங்க பொம்மை துப்பாக்கியில சொல்லுவோம் இல்ல, அந்த சத்தம் இல்லை, நெஜ துப்பாக்கி. நெஜ துப்பாக்கி உயிரை பணயம் வச்சுட்டு அங்க போய் பார்க்கறாரு. தலைவர் பிரபாகரன் கூட தங்கி இருக்கிறாரு, பழகுறாரு, பேசுறாரு, ஒருவருக்கு ஒரு கருத்துக்களை பரிமாறி இருக்காங்க. அங்கிருந்து திரும்பி வரும்போது போயிட்டு வாங்க அண்ணன் அனுப்பிச்சு வைக்கிறாரு தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்ப சொன்னார், அண்ணன் எனக்கும் ஒரு அந்த சைனட் குப்பி வேணும். அப்ப எல்லாரும் ஒரு குப்பி போட்டிருந்தா பிரபாகரன் 2 குப்பி போட்டிருப்பாராமா. அதிலிருந்து ஒரு குப்பி எடுத்து அண்ணனுடைய தோல்ல மாட்டி விட்டாரு தலைவர் பிரபாகரன் அவர்கள். அதை விட ஒரு 1000 மலர் மாலைகளை விட 1000 மடங்கு உயர்ந்தது மேதகு பிரபாகரன் அவர்கள் அண்ணனுக்கு சூட்டி விட்ட அந்த சயனைட் மாலை. அந்த கதையெல்லாம் அண்ணா சொல்லிட்டு வந்தாரு. வியந்து பார்க்கிறேன், எப்படி ஒரு மனுஷனால் இப்படி வாழ முடியுது, இப்படி அர்ப்பணிப்போடு இருக்க முடியுது. நான் ஏன் வந்து எங்களுடைய திரை கவர்ச்சியெல்லாம் மிஞ்சின ஒரு தலைவர் அப்படின்னு சொல்றேன்னா, சிக்காகோல வந்து அமெரிக்கால வந்து ஒரு பெட்னான்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு அண்ணா வந்திருந்தாரு, நான் போயிருந்தேன், சகோதரி குஷ்பு அவர்கள் வந்திருந்தாங்க, டிஎம்எஸ் சுசீலா எல்லாம் வந்தாங்க. அங்கிருந்து இறங்கி வந்தோன்னா அண்ணனை விமான நிலையத்திலேயே வச்சு கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி 2 வருஷம் 3 வருஷம் சிறையில் இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நாங்க நடிகர் சங்கத்தின் சார்பில் ஒரு நிதி திரட்டுவதற்காக, நடிகர் சங்க கடன் அடைக்கிறதுக்கோ கட்டடம் கட்டுறதுக்காகவோ நிதி திரட்டுவதற்காக முதல்ல ஒரு கலை நிகழ்ச்சி துபாயில் எங்கேயோ நடந்தது. பெரிய கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். ஏன்னா ஒரு நடிகர் இல்ல, தமிழ் திரையில் முன்னணியில் உள்ள அத்தனை நடிகர்களும் திரைக்கலைஞர்களும் நடிகைகளும், இப்ப நடிகைன்னு சொல்லக்கூடாது, அனைவருமே நடிகர்கள் தான், திரைக்கலைஞர்கள் தான், அத்தனை பேரும் கலந்துகிட்ட கூட்டம் துபாயில. துபாயே அந்த ஆடிட்டோரியமே நிரம்பி வழியுது. அடுத்தது வந்து லண்டன்ல நடத்துறோம். லண்டன்ல நடத்தும் போது அண்ணா சிறையில் இருக்கார். அண்ணா திருச்சி சிறைன்னு நினைக்கிறேன், என்னுடைய நினைவு. வேலூர் சிறையில் இருக்கிறார். அப்ப என்னன்னா, அங்க லண்டன்ல வந்து புலிகள் அமைப்பு தமிழர்களுக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருது, சிறையில் அண்ணன் வைகோவை எந்த நடிகனும் சென்று சந்திக்கவில்லை.
நான் உட்பட. ஆகவே இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்க வேண்டும் என்று அமைப்பிலிருந்து ஒரு ரகசிய சுற்றறிக்கை வருது. அப்ப எல்லா நடிகர்களும் ஒரு கெத்தா இருந்தா, இத்தனை நடிகர்கள் வர்றோம், இத்தனை முன்னணி நடிகைகள் வர்றோம், கூட்டம் லண்டன்ல கட்டுக்கடங்காம இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போனா ஒரு 50,000 பேர் உட்கார வேண்டிய ஆடிட்டோரியம் நினைக்கிறேன், ஒரு 1000 பேர் உட்கார்ந்து. அதுதான் அண்ணனுடைய சிறப்பு. அத்தனை திரை கவர்ச்சியையும் தாண்டி அண்ணனுடைய தியாகத்தை புரிந்து கொண்டு வரலைங்க யாருமே. பிசு பிசுத்து போச்சு. மொத்த நடிகர் சங்கம், மொத்த நடிகர்கள், மொத்த நடிகைகள் அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றோம். அப்படி என்றால் திரை கவர்ச்சியை தூக்கி அடிக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் கொண்டவர் அண்ணன் வைகோ அவர்கள். அதனால்தான் நாங்கெல்லாம் அவருக்கு ரசிகரா இருக்கிறோம், நாங்கெல்லாம் அவர் முன்னோடியை எடுத்துக்கிறோம். அவருடைய வீரத்தை, தியாகத்தை, அவருடைய சுயமரியாதை உணர்வை நாங்க எல்லாம் முன்னோடியை எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தலைவர், நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகன் தான். அவருடைய பாட்டை சொல்லித்தான் அண்ணனை வாழ்த்தணும். பணம் படைத்தவன் படத்தில் ஒரு பாட்டு வரும் இல்ல, கண் போன போக்கிலே கால் போகலாமா, அதுல இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அது அவருக்கு சேர்த்தி பாடின பாட்டு தான். அச்சம் என்பது மடமையாடா, அஞ்சாமை திராவிடர் உடமையாடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா பாட்டுல இன்னொரு வரி வரும், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார் அப்படின்னு பாடுந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய அன்பு தம்பி வைகோ அவர்களுக்கும் சேர்த்துத்தான். நான் பேசுறத புரட்சி தலைவருக்கு வந்து ஒரு விழா நடத்தினார், நான் கலந்துக்க முடியல. அதுல வந்து என்னை விட மிக அற்புதமான தகவல்களை தெரிவித்தார். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, இளையராஜா சாருக்கு ஒரு பாராட்டு நடத்தினார், இங்கதான் மதுரையில தான். இளையராஜா சாரினுடைய எல்லா விஷயத்தையும் கரைச்சு குடிச்சிட்டு வந்து பேசினார் வைகோன்னு. அது வந்து ஒரு வியப்பா இருக்கும். நாங்கெல்லாம் ஒரு மேலோட்டமா பேசிட்டு போயிடுவோம். அதனால்தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்று தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணனுடைய நடைப்பயணத்தை துவங்கி வச்சிருக்காரு. எனக்கு என்ன மகிழ்ச்சினா, இந்த அண்ணனும் அந்த தம்பியும், அண்ணா அவர்கள் சொன்னார்கள், திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகளாக இருக்க வேண்டும் என்று. அப்ப இரட்டை குழல் துப்பாக்கிகள் மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இப்ப வேற விதமான துப்பாக்கி எல்லாம் வந்துருச்சு, பல துளைகள் இருக்குது. அந்த துளைகளில் அனைத்து துளைகளும் ஒன்று சேர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து கொண்டிருக்கிறது. மலர்மலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சமூக நீதிக்காக போராடும் அத்தனை கட்சிகளும் அப்படி ஒரு மிஷின் கண்ணா மாறி இந்த தமிழ்நாட்டை இன்னும் மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சமத்துவம் தான் நாட்டில் அல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனை சமத்துவம் இன்மைதான். சமத்துவம் இன்மை இல்லாம இருக்கிறனால்தான் தேவையில்லாத கொலைகள், தேவையில்லாத உயிரிழப்புகள். இப்போ இந்தியாவுக்கு மட்டுமில்ல, நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. உலகத்துக்கே முன்னோடியாக இருக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிறது.
அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு இந்த சமூக நீதி ஆட்சி தொடர்ந்தால் தான் முடியும் என்பதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சரியான வளர்ச்சி பாதையை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சரியான வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கூறியதை போல, குறைகள் இல்லாத உடல் இல்லை, குறைகள் இல்லாத இயக்கம் இல்லை, குறைகள் இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த குறைகளை எல்லாம் சரி செய்வதற்காக நாம் போராட வேண்டும். அதே சமயத்தில் நமக்கு இருக்கும் ஒரு சரியான ஊன்றுகோலை தவற விட்டு விடக் கூடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.